Hi Kallikkaatu Kuyil friends, இன்றைக்கி மாடி தோட்டத்துக்கு தண்ணி விட்டுட்டு கத்தரி செடி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறக்காக பக்கத்தில் போனேங்க. நல்லா செழிப்பாக இங்கே பாருங்கள், ஒரு கொத்தில் வந்து கிட்டத்தட்ட மூணு பிஞ்சுகள், அது இல்லாமல் பூக்கள் இருக்குது. ஆசையாக பார்த்துக்கிட்டே வர்றப்ப இங்கே பாருங்கள், வித்தியாசமாக ஒரு கம்பளி பூச்சி தெரியுதுங்களா? என் கையில் பட்டுது அப்படின்னா என் கைக்கு வந்து இப்போ தடிச்சுக்கும். ஸோ அழுங்காமல் அதை கிளையை வந்து கிள்ளணும். பாருங்க, ஆத்தாடி எப்படியெல்லாம் பிரச்சனை தர்றாங்க பாருங்க. ஓ, கத்தரி செடியில் வேற எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கலாம். இலைக்கு பின்னாடி பாருங்க, மொட்டுக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நல்ல பெரிய இலைகளுக்கு பின்னாடி பார்த்துட்டே மொட்டுக்கள் இல்லை. அப்பாடா, என்னோட கத்தரி செடியை காப்பாத்திட்டேன்.